அனைவருக்கும் வணக்கம். உலகெல்லாம் பரந்து விரிந்து வாழும் தமிழ் மக்களின் உன்னதமான தமிழர் திருநாளை முன்சர் தமிழர் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகம் முன்சர் வாழ் தமிழ் மக்கள் இணைந்து இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பார்த்தீர்களானால் ஜேர்மனியில் சரியான குளிர். இந்த குளிர்லையும் நாங்கள் வெளியில தான் அடுப்பு வச்சு விறகுல இப்போ நாங்கள் ஊரில் செய்கிற போல், ஊரில் முத்தத்தில் செய்கிறது போல் இங்கேயே நாங்கள் வெளியில் கோலம் போட்டு அடுப்பெல்லாம் மூட்டி இப்பொழுது தண்ணியை கொதிக்க வைத்து கொண்டிருக்கின்றோம். பொங்கல் பொங்குவதற்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த வருஷம் ஜோதிஷ் குடும்பம்தான் பொங்கல் பொங்குகின்றார்கள். பொங்கல் பொங்குவதற்கான பொறுப்பு எடுத்திருக்கிறார்கள். அவர்களுடன் நான் உதவியாக இணைந்து நானும் இப்பொழுது அவர்களுக்கு உதவியாக நின்று பொங்கல் செய்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். உள்ளே வெளியிலே பொங்கல் பொங்கிக் கொண்டிருக்கின்றோம். உள்ளே கோலப் போட்டிக்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கோலப்போட்டி, இன்னும் பல நிகழ்வுகள், அப்பம் சுடும் போட்டி, தோசை சுடும் போட்டி, கணக்க நிகழ்வுகள் இன்றைய நாளில் தமிழிலே நடைபெறப்போகிறதை இட்டு நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் முன்சர்வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி உணவுகள் எல்லாம் கொண்டு வந்து பரிமாறி மிகவும் மகிழ்ச்சியாக இந்த தைத்திருநாள் பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கோலப்போட்டி உள்ளே துவங்கப் போகின்றது. வெளியில் இப்போது அரிசி போட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது எமது பாடசாலை, தமிழ் பாடசாலை ஆசிரியர் இப்பொழுது கடவுளை வணங்கி அரிசி போட்டு கொண்டிருக்கிறார். இவர் கழக உறுப்பினர் திரு காந்தன் அவர்கள் இப்பொழுது அவரும் அரிசியை போட்டு கொண்டிருக்கின்றார். இது இன்றைய நாள் பொங்கலை பொறுப்படுத்துள்ள ஜோதிஷ் குடும்பம். இப்போது ஜோதிஷ் அவர்களும் அரிசியை போட்டு கொண்டிருக்கின்றார். இதுவும் எங்கள் தமிழ் பாடசாலை பெற்றோர். அத்துடன் இப்போது நான் நம்ம அரிசியை பொங்கல் பானையில் போட்டு கொண்டிருக்கின்றேன்.
கோபிகா அவர்களும் இப்பொழுது பொங்கல் பானையில் அரிசியை போட்டு கொண்டிருக்கின்றார். இப்பொழுது எனது மகள் நாங்கள் குடும்பமாக இணைந்து கோலப் போட்டியில் பங்கு பெற்றுகின்றோம். இப்பொழுது அவர்கள் இருவரும் கோலம் தாங்களே வரைந்து தேங்காய் புல் கோலம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். பல கோலங்கள் போடப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு சில கோலம் போடப்பட்டு இப்பொழுது கோலப் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கோலம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். தேங்காய் புல் மட்டும்தான் இந்த கோலத்தை நாங்கள் போட வேண்டும். இது எனது மகள், இது எமது கோலம், நாங்கள் போட்ட கோலம்.